அன்பான பண்பான ஜீவர்களே, இன்று நாம் ஆறாம் அத்தியாயமான ஆத்ம சம்யம யோகம் பற்றி பார்க்கவிருக்கிறோம். கர்மயோகம், சாங்கிய யோகம் ஆகிய இரண்டு சாதனைகளுக்கும் உதவும் தியான யோகம் இங்கு நன்கு விளக்கப்பட்டுள்ளது. தியான யோகத்தில் உடல், மனம், புத்தி, புலன்களை அடக்குவது மிகவும் அவசியம். இவையெல்லாம் ஆத்மா என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இவற்றை அடக்குவது பற்றி சொல்வதால் இந்த அத்தியாயத்திற்கு ஆத்ம சம்யம யோகம் என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அநாதி காலம் தொட்டு அறியாமை இருளில் மூழ்கி கிடக்கும் ஜீவர்கள் ஆன்மீக உணர்வும் ஆன்மீக விழிப்புணர்வும் பெற வேண்டியே இந்த ஞான விளக்கம் பேசப்படுகிறது. எனவே ஜீவர்கள் தவறாமல் வாசிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கர்மத்தின் பயனை சார்ந்திருப்பதை துறக்க வேண்டும். அப்போது தியாகத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். தத்தம் வர்ணாசிரமத்திற்கு ஏற்றவாறு அறநூல்களில் விதிக்கப்பட்ட சாஸ்திரங்கள் விசேஷ நாட்களில் செய்ய வேண்டிய கர்மங்களை அவரவர் தகுதிக்கேற்ப செய்ய வேண்டும். அக்னி காரியங்களுக்கும் எல்லா செயல்களுக்கும் தானே கர்த்தா என்ற அபிமானத்தையும் அகங்காரம், மமகாரம், ராகம், துவேஷம், காமம், குரோதம் இவற்றை அறவே நீக்கியவன் மகாத்மாதான். சந்நியாசமும் யோகமும் ஒன்றுதான். உலகியல் பொருட்கள்பால் சிந்தனை செய்யும் உள்ளத்தின் போக்குத்தான் சங்கல்பம் எனப்படும். இந்த மனப்பாங்கை அறவே துறப்பதுதான் சந்நியாசம். ஆசனம், பிராணாயாமம், தியானம் இவற்றின் மூலம் சங்கல்பங்களை துறக்கும்போதுதான் சாதகன் யோக ஆருடனாக ஆக முடியும். உன் மேன்மையும் வீழ்ச்சியும் ஊழ்வினையில் இல்லை, உன் கையில்தான் இருக்கிறது. போகங்களில் பற்று இல்லாவிட்டாலும் கர்மங்களில் பற்று இருக்கக்கூடாது. பகவானை அடைவது என்ற மேன்மை செயலை விட்டுவிட்டு பன்றி, நாய் முதலிய பிறவிகளுக்கு தன்னை ஆளாக்கிக் கொள்வதுதான் வீழ்த்தி கொள்வது ஆகும். சுவாபத்தையும் செயலையும் தூய்மைப்படுத்துவதே மேன்மைக்கான வழியாகும். காமம், குரோதம், போகம், சோம்பல், பாவம் ஒழித்து மனம், புலனடக்கம், சகிப்புத்தன்மை, விவேகம், வைராக்கியம் வளர்த்து சிரத்தையுடனும் பிரேமையுடனும் பகவானை சிந்தித்து பஜனை, தியானம், சத்சங்கம் இவற்றில் விடாமுயற்சியுடன் ஈடுபட்டால் பகவான் அருளால் உறுதியும் வீரமும் கிடைக்கும். பந்தத்திற்கு காரணமானவர்கள் நண்பர்கள் அல்லர். சாதுக்கள், மகாத்மாக்கள், தன்னலமில்லாத சாதகர்கள் இவர்கள்தான் உண்மையான நண்பர்கள். யாரும் யாருக்கும் ஆன்மீக நிலையில் கேடு விளைவிக்க முடியாது. தன் மேன்மைக்காக பாடுபடுபவன் தனக்குத்தானே நண்பன். முரணாக நடப்பவன் தனக்குத்தானே பகைவன். எனவே தன்னை தவிர நண்பனோ பகைவனோ இல்லை என்று உணர்க.
நம் உடல், மனம், புலன்கள் மேன்மைக்குரிய சாதனங்களை புரிய விடாமல் நம்மை போகங்களில் ஆழ்த்துகின்றன. அஞ்ஞானத்தினால் மோகமடைந்த மனிதன் பற்றுக்கு ஆசைப்பட்டு துன்பத்தை சுகம் என்றும் நலமில்லாததை நலம் என்றும் நினைத்து தன் மேன்மைக்கு தானே தடையாக நடந்து கொள்கிறான். அதற்கு மனிதன் தியானம் செய்ய வேண்டும். தனி ஒருவனாக தனி இடத்தில் மனம் புத்தியை பரமாத்ம சிந்தனையில் தன்மயமாக ஆழ்த்துவதுதான் தியானம். தியானத்தின் போது இடையீடு சிறிது கூட இருக்கக்கூடாது. தூய்மையான இடமாக இருக்க வேண்டும். ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இருக்கக்கூடாது. மனம் புலன்களை வசத்தில் வைத்து மனதை ஒருமுகப்படுத்தி உள்ள தூய்மையுடன் யோகம் பயில வேண்டும். பரமாத்மாவில் ஒன்றிவிட வேண்டும். நாசியின் நுனியில் பார்வையை ஒருமைப்படுத்தி ஈஸ்வரன்பால் லயித்திருக்க வேண்டும். விந்துவை கட்டுப்படுத்தும் பிரம்மச்சரியமும் ஒருமுனைப்புடன் பரமாத்மாவில் லயிக்க வைக்கும். திருமணமான பின்பும் அளவோடு உறவாடுவதும் பிரம்மச்சரிய நிலைதான் என்ற அளவிலே இந்த நிகழ்ச்சியை இன்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.